ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்திமே தேகிதாபயஸ்வாகா. காலப்புருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திர ராசி, நிலராசி என்று அழைக்கப்படும் ரிஷபராசி. ரிஷப லக்கணத்துக்கு எட்டுக்கும் பதினொன்றுக்குரிய குரு பகவான் பெரும் தனக்காரன். அவன் பனிரெண்டாம் வீட்டில் மறையும் பொழுது எதிர்பாராத வழிகளில் இந்த ஜாதகருக்கு விபரீத ராஜயோகம், எதிர்பாராத திடீர் லாட்டரி யோகம், புதிய யோகம் ஏற்படும். ஏனெனில் பணபரஸ்தானங்களில் இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய நான்கு இடம் முக்கியமானது. அது இரண்டாம் இடத்தை காட்டிலும் வலிமையானது ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்தை காட்டிலும் வலிமையானது எட்டாம் இடம், எட்டாம் இடத்தை காட்டுறது பதினொன்றாம் இடம். இரண்டாம் இடம் பணப்பெருக்கத்தையும், ஐந்தாம் இடம் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும், எட்டாம் இடம் லாட்ரி யோகம், புதவி யோகம், பணக்கார யோகம், குயில் வருமானம், கிரிப்டோ கரன்சி வருமானம் என்றும் பல வகையில் உழைப்பால் உழைப்பில்லாத மிகப்பெரிய தனயோகத்தை பெரும் கோடிகள் வெகுலமாக சம்பாதிக்கக்கூடிய இடம்தான் எட்டாம் இடம். அதனால் ஒரு மனிதருக்கு எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்த்தாலும் சரி, எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் இருந்தாலும் சரி, அதுக்கு பேர் சரள யோகம் என்ற பெயர். இந்த சரள யோகத்தினால் ஒரு மனிதன் உழைப்பில்லாமல் வெறும் தனயோகத்தை இந்த பிறவியில் அவர் மிகவும் அடையக்கூடிய ராஜயோகத்தை பெற்றவராய் இருப்பார். பொதுவாகவே இந்த ரிஷபலக்னத்துக்கு கொடிய பாவி என்று அழைக்கப்படுவர் குரு. இந்த குரு ஆட்சி உச்சம் பெற்றிருப்பதை விட இவர் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயத்தில் மறையும்போது தான் இந்த ஜாதகருக்கு எதிர்பார எதிர்பாராத வழிகளில் பெரும் பணவரவு இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அதாவது தனவீட்டுக்கு பதினொன்றில் குரு, அதாவது இந்த மிதுன ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இந்த பெருந்தனக்காரன் குரு இருந்து அவர் இந்த லக்கணத்துக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியை ஐந்தாம் பார்வையாக பார்க்கும் அமைப்பும், ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலா வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கும் அமைப்பும், ஒன்பதாம் இடம் என்று ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடும் பணபரஸ்தானம் அந்த தனுர்மனையை இவர் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும் அமைப்பு ஒரு ஜாதகருக்கு ஏற்படும் பொழுது இந்த ஜாதக குருதிசை, குரு புத்தி, குரு அந்தரம் மட்டும் இல்லாமல் இவர் லைஃப் வாழ்நாள் முழுவதும் பெரும் பணவரவுகளை சுபச்செலவுலா பண்ணக்கூடிய சந்தோஷமாய் நல்ல உறக்கமும் நல்ல கட்டிலமத்தில் படுக்கை உறங்கக்கூடிய உலகத்தை சுற்றி வருபவராகவும் கார் பங்களா போன்ற வாகன வசதி உரியவராகவும் இருக்கின்றார். இது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் இப்படிப்பட்டவர்களுக்கு ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதி என்று அழைக்கப்படும் புதன் பகவானும் அதி உச்சம் பெற்றிருந்தால் இன்னும் யோகம் வேலை செய்யும். மற்றும் இந்த லக்கணத்துக்கு யார் ராஜ யோகாதிபதி என்று அழைக்கப்படும் சனீஸ்வர பகவானும் இந்த ஐந்து கூடிய புதன் பகவான் இணைந்தாலும் பார்த்தாலும் அரசாலை யாகம் பெற்று யோகம் பெற்றவராகவும் இந்த ஜாதகர் இருப்பாய். ஒரு வகையில் இது மிகப்பெரிய தனயோகத்தையும் பெரும் தனக்காரியத்தையும் இந்த ஜாதகருக்கு இந்த குருதிசை குரு புத்திகளை கொடுத்து விடுகிறது. பெரும்பாலும் இந்த பன்னெண்டாம் இடத்தில் ரசபலத்து குரு அமைவர்கள் மிகப்பெரிய பங்களா போன்ற மாடி வீட்டில் வசிக்கும் மாபெரும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கிறார். ஏன் சிலருக்கு நாட்டிற்கு கூட முதலமைச்சராக வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த குரு பகவான் கொடுத்து விடும். ஏனெனில் இவர்களுக்கு ராஜயோகத்தை செய்ய வேண்டுமென்றால் பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் மகர ராசியிலிருந்து நண்டு ராசி என்று கடகராசியில் அமைந்திருந்தால் இன்னும் சிறப்பு. பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சிறப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் சென்மம். ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே நன்றாக பொழிப்பானி நவின்றிட்டேனே என்று பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் இவர் மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் என்று சொல்லி ஆறு ராசிக்கள் ஒரு ஜாதற்கு அமைந்து குரு பகவானும் அந்த மேஷ வீட்டில் அமர்ந்து சனிக்கு பத்தில் குரு, அதாவது அந்த கடக வீட்டில் சனீஸ்வர பகவானும் பத்தா அதுக்கு பத்தில் குரு பகவானும் அமையும் அமைப்பும் ஏற்பட்டால் இவர் மத்திய வயதுக்கு பிறகு நாற்பத்தி ஒம்பது பேருக்கு பிறகு உலகை ஆளும் ராஜ யோகம் பெற்றவராய் மிகப்பெரிய பணத்தந்திரியாகவும் ராஜதந்திரியாகவும் உலகத்தை நிர்ணயிக்கும் அரசியலில் மிகப்பெரிய நிபுண யோகம் பெற்றவராய் இருப்பார். இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். இப்படி பல கோடி ஜாதகங்களை ஆராய்த்து பார்த்ததை ஒரு இருநூறு ஜாதகம் மட்டுமே லட்சங்களில் இப்படி ஒரு யோகத்தை பெற்றிருக்கும். இப்படிப்பட்டவர்க்கு ராகு திசையும் நடந்து, அதாவது இந்த ராகு பகவான் மூன்று ஆறு எட்டு பதினொன்று அல்லது கேந்திரமன் அல்லது விருச்சிகத்தில் உட்கார்ந்து குரு காரம் விசாகம் சாரம் பெற்று புஷ்கரண வம்சம் பெற்று ராகு திசையும் நடைபெற்றா இந்த ராகு திசை பதினெட்டு வருட காலம் வரையும் இந்த ஜாதக பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோன் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையாய் வாழ்ந்திடுவான். இன்னது கேளே தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று பெரும் பணத்தை பெரும் கோடியை திரட்டக்கூடிய நிதி படைத்தவர் நிதி அமைச்சராகவும் வரக்கூடிய மிக பெரும் தனவந்தராய் இந்த ஜாதக பதினெட்டு ஆண்டு காலமும் மிகப்பெரிய அதிபராக பண அதிபராக பண முதலாக வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த ராகு செய்யப்படுவது உண்மை. ஆக மொத்தத்தில் ரிஷபலக்கணத்துக்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற விதிப்படி குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் மறைவது ஒரு விபரீத ராஜயோகம், மிகப்பெரிய தனயோகம் தனயோகம் தனயோகமே.